அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இன்றைய வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனைவி வந்து ஒரு கணவர் மனைவிக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் சென்று ஜீவனாம்சம் கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அந்த மனுவை வந்து ஏற்பு செய்து ஜீவனாம்சம் வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கணவரால் துன்புறுத்தப்பட்ட மனைவிக்கு பராமரிப்பு ஜீவனாம்சம் வழங்க கவுகாத்தி உயர்நீதிமன்றம் நீதியரசர்கள் உத்தரவிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்கை பார்ப்போம். நான் பெற்றோர் கருமையானவர்களாக இருக்கும்பொழுது கருமையான குழந்தையை பெற்றெடுத்ததற்காக கணவரால் துன்புறுத்தப்பட்ட மனைவிக்கு பராமரிப்பு வழங்க கவுகாத்தி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க மறுத்த செஷன் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் மனைவி தாக்கல் செய்த குற்றவியல் மனுவை உயர்நீதிமன்றம் அனுமதித்தது. ஒரு மனைவிக்கு வழங்கப்படும் பராமரிப்பு தொகையை உறுதி செய்த கவுகாத்தி உயர்நீதிமன்றம் தனது கணவரிடமிருந்து விலகி இருக்க அவளுக்கு போதுமான காரணம் இருப்பதாக கூறியது. கணவர் தனது கருமையான நிறத்தை கொண்டிருப்பதால் அவரது கணவர் சிகப்பு நிற குழந்தையை பெற்றதற்காக உடல் ரீதியாக துன்புறுத்தினார். மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க மறுத்த செஷன் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டின் கீழ் மனைவி தாக்கல் செய்த குற்றவியல் மனுவை நீதிமன்றம் அனுமதித்தது. மனுதாரர் தனது கணவரிடமிருந்து பிரிந்து வாழ்வதற்கு போதுமான காரணத்தை காட்டியுள்ளதாக இந்த நீதிமன்றம் கருதுகிறது. கற்றறிந்த விசாரணை நீதிமன்றம் ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இது உயர்நீதிமன்றத்தின் தலையீடு தேவையில்லை என்று நீதிபதி பர்வதிப் ஜோதி சைக்கியா அடங்கிய தனி அமர்வு குறிப்பிட்டது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஏ கே உசேன் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் எஸ் அலோம் ஆஜரானார். வழக்கின் சுருக்கமான உண்மைகள்: ஜீவனாம்சம் வழங்குவதற்காக மனைவி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் விண்ணப்பம் தாக்கல் செய்தார் தாக்கல் செய்திருந்தார். அதை மாஜிஸ்ட்ரேட் அனுமதித்தார். இதனால் வருத்தமடைந்த கணவர் மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்தார். மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க அமர்வு நீதிமன்றம் மறுத்துவிட்டது. ஆனால் குழந்தைக்கு ஜீவனாம்சம் வழங்கும் உத்தரவு உறுதி செய்யப்பட்டது. மனைவி மனைவியின் சாட்சியம் சுய முரண்பாடாக இருப்பதாகவும் அது அவரது வாதங்களுக்கு எதிரானது என்றும் அவரது சாட்சியம் முற்றிலும் நம்பகத்தன்மையற்றது என்று கூறி செஷன் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. தனது கணவரிடமிருந்து பிரிந்து வாழ்வதாக அவர் ஒப்புக்கொண்டாலும் பிரிந்து வாழ்வதற்கு போதுமான காரணம் எதுவும் இல்லை என்று செஷன் நீதிமன்றம் குறிப்பிட்டது. எந்த ஒரு பெண்ணும் எந்த காரணமும் இல்லாமல் தனது திருமண வீட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்ற விசாரணை நீதிமன்றத்தின் அனுமானம் சட்டத்தால் அனுமதிக்கப்பட்ட அனுமானம் அல்ல என்று செஷன் நீதிமன்றம் கூறியது.
நீதிமன்றத்தின் பகுத்தறிவு. மனுதாரரும் பிரதிவாதியும் கருமையான நிறமுடையவர்கள். ஆனால் அவர்களின் குழந்தை அழகான நிறமுடையது. அதனால்தான் மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. கணவர் மனைவியை உடல் ரீதியாக துன்புறுத்தி தொடங்கினார். மேலும் குழந்தையுடன் திருமண வீட்டை விட்டு வெளியேறினார். இந்த விஷயங்கள் ஆதாரங்களில் வெளிப்பட்டுள்ளன என்று உயர்நீதிமன்றம் கூறியது. இதன் விளைவாக நீதிமன்றம் மேற்கூறிய காரணங்களுக்காக இந்த நீதிமன்றத்தின் உள்ளார்ந்த அதிகாரம் நீதியின் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய வேண்டியது அவசியம். அதன்படி குற்றவியல் மனு அனுமதிக்கப்படுகிறது. குற்றவியல் திருத்த வழக்கு எண் ஜீரோ ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் கஜல்கானில் உள்ள கற்றறிந்த அமர்வு நீதிபதி சிராங் வழங்கிய பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தேதியிட்ட தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது என்று உத்தரவிட்டது. அதன்படி உயர்நீதிமன்றம் மனுவை அனுமதித்தது. இந்த வழக்கில் மேற்கோள் காட்டப்பட்ட சட்டப்பிரிவுகளை பற்றி பார்ப்போம். சிஆர்பிசி ஃபோர் எயிட்டி டூ என்பது உயர் நீதிமன்றங்களுக்கு தங்கள் உள்ளார்ந்த அதிகாரங்களை பயன்படுத்த அதிகாரமும் அளிக்கும் ஒரு முக்கிய சட்டப்பிரிவாகும். இது குற்றவியல் நீதிமன்றங்களின் செயல்முறையை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் தடுக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது. விரிவான விளக்கம். உள்ளார்ந்த அதிகாரங்கள் பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு உயர்நீதிமன்றங்களுக்கு சட்டத்தின் கீழ் எந்த ஒரு உத்தரவையும் செயல்படுத்துவதற்கும் நீதிமன்றத்தின் செயல்முறையை தவறாக பயன்படுத்துவதற்கும் தடுப்பதற்கும் நீதியின் முடிவை பாதுகாப்பதற்கும் தேவையான உத்தரவுகளை பிறப்பிக்கும் அதிகாரங்களை வழங்குகிறது. செயல்முறை தவறாக பயன்படுத்துவதால் இந்த அதிகார நீதிமன்றத்தின் செயல்முறையை தவறாக பயன்படுத்தாமல் இருக்கவும் துஷ்பிரயோகத்தை தடுக்கவும் நியாயமான தீர்ப்பை உறுதிப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. விஷயங்கள். இது பெரும்பாலும் குற்றப்பத்திரிகை ரத்து செய்தல், வழக்கு பதிவு செய்வதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குதல், துணை நீதிமன்றங்களின் உத்தரவுகளை ரத்து செய்தல் போன்ற விஷயங்களில் பயன்படுத்தப்படுகிறது. நீதிமன்றத்தின் அதிகாரம். இது உயர் நீதிமன்றங்களுக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்குவதல்ல, மாறாக நீதிமன்றங்களின் உள்ளார்ந்த அதிகாரங்களை பாதுகாக்க ஒரு கருவியாகும். முடிவு. பிரிவு நானூற்றி எண்பத்தி ரெண்டு உயர் நீதிமன்றங்களுக்கு சட்ட செயல்முறையை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. மேலும் நீதியின் முடிவை பாதுகாக்க உதவுகிறது. சட்டத்தின் நோக்கம். இந்த சட்டப்பிரிவின் நோக்கம் குற்றவியல் நடைமுறைகளை துஷ்பிரயோகம் செய்வதை தடுப்பது, நியாயமான நீதியை வழங்குவதே ஆகும். பயன்படுத்தும் விதங்கள். குற்றப்பத்திரிகை ரத்து செய்தல், வழக்கு பதிவு செய்வதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குதல், துணை நீதிமன்றங்களின் உத்தரவுகளை ரத்து செய்தல், குற்றவியல் நீதிமன்றங்களின் செயல்முறையை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பது, நீதியின் முடிவை பாதுகாப்பது. குறிப்பு. இந்த சட்டப்பிரிவு குற்றவியல் நடைமுறைகளை துஷ்பிரயோகம் செய்வதை தடுக்கும் ஒரு கருவியாகும். மேலும் உயர்நீதிமன்றங்களுக்கு சட்ட செயல்முறையை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க தடுக்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. அடுத்த சட்டப்பிரிவு குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு சிஆர்பிசி பிரிவு நூற்றி இருபத்தி அஞ்சு. ஒரு நபர் தன்னைத்தானே பராமரிக்க முடியாவிட்டால் அவரது மனைவி, குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களை பராமரிக்க அவருக்கு சட்டப்பூர்வ கடமை இருக்கிறது இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த பிரிவு நீதி நீதி ரீதியாக தங்களை சார்ந்தவர்களை பராமரிக்க முடியாதவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு வலையை வழங்குகிறது. பிரிவு நூற்றி இருபத்தி அஞ்சின் முக்கிய அம்சங்கள். பராமரிப்பு உரிமை. தன்னைத்தானே பராமரிக்க முடியாத மனைவி, குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் அவர்களின் கணவன், தாய், தந்தை அல்லது சட்டப்பூர்வமாக பொறுப்புள்ள மற்றவர்கள் மூலம் பராமரிப்பு கோரலாம். பராமரிப்பு உத்தரவு. மாஜிஸ்ட்ரேட் பராமரிப்பு கோருபவர் தன்னைத்தானே பராமரிக்க முடியாவிட்டால் சட்டப்பூர்வமாக பராமரிப்பு வழங்க வேண்டியவர் பராமரிப்பு வழங்க உத்தரவிடலாம். இடைக்கால பராமரிப்பு. வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது நீதிமன்றம் இடைக்கால பராமரிப்பு மற்றும் வழக்கு செலவுகளை செலுத்த உத்தரவிடலாம்.
பராமரிப்பு கோருபவரின் நிலை. பராமரிப்பு கோரும் நபர் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அல்லது கணவன் மனைவியுடன் வாழ மறுத்தால் அல்லது மறுமணம் செய்து கொண்டால் பராமரிப்பு வழங்க நீதிமன்றம் மறுக்கலாம். பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்து நோக்கங்கள். இந்த பிரிவு நிதி ரீதியாக தங்களை சார்ந்தவர்களை பராமரிக்க முடியாதவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சமூக நீதி சட்டத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் தங்களை சார்ந்தவர்களுக்கு ஆதரவளிக்க வசதி படைத்தவர்களை நிர்பந்தத்தின் மூலம் அலைச்சல் மற்றும் வறுமையை தடுக்க வடிவமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரிவு நூற்றி இருபத்தி ஐந்தின் கீழ் பராமரிப்பு கோருபவர்கள் மனைவி விவாகரத்து செய்யப்பட்ட முஸ்லிம் மனைவி உட்பட சட்டப்பூர்வமான அல்லது சட்டவிரோதமான குழந்தைகள் பெற்றோர்கள். சட்டம் நூற்றி இருபத்தஞ்சின் பலன். இந்த பிரிவு நிதி ரீதியாக தங்களை சார்ந்தவர்களுக்கு பராமரிக்க முடியாதவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான ஒரு தீர்வை வழங்குகிறது. மேலும் அடிப்படை தேவைகள் இல்லாமல் அவர்கள் விடப்படுவதில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. இன்றைய பொதுமக்கள் சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.